இன்றைக்கி வீடியோவில் ப்ரோட்டீன் ரிச் ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பத்து நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், ஒன்றுமே ஸ்பாயில் ஆகாது. வாங்க இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி மறந்து போன பாரம்பரிய பலகாரங்களை செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel.
First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டே இது நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நாலு ஏலக்காவும் சேர்த்து இதையும் நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி வறுபட்டது நம்ம இதை எடுத்து ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் ஆற விட்டுடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இதை சேர்த்துட்டு நம்ம இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காவை வந்து நல்லா வறுத்து தான் சேர்க்கணும். வறுத்து சேர்த்தா தான் நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். ஒரு பத்து நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். கொப்பரை தேங்காய் இருந்தால் அது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டெசிகேட்டட் கோகோனட் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் வந்தாலும் நல்லா செவக்க வறுத்துட்டு அப்புறம் இதில் சேர்த்துக்குங்க. இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி லைட்டாக ஒரு பிசு பிசுப்பு மாதிரி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை சிம்லேயே வச்சு நல்லா இதை க கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளை நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா ஒரு பிசு பிசுப்பு வந்துருச்சு. இப்போ நாம் இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாம் ஒரு பக்கம். அடுத்ததாக ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நாம் ஏற்கனவே வறுத்த பச்சை பயிரையும் ஏலக்காயும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை பயிரை நம்ம ஃபைன் பவுடராக அரைக்காமல் கொஞ்சம் நர நரப்பாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்சம் நர நரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்த தேங்காவையும் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வெள்ளை கரைசலை வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம்.
வெள்ளைக்கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாகவே நாம் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வந்து கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். ஸோ சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டினா தான் அது கரெக்டாக வரும். இப்போ உருண்டைகளெல்லாம் நம்ம உருட்டி எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம மேல் மாவு ரெடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இட்லி மாவு. நீங்கள் இட்லி மாவுக்கு பதிலாக இடியாப்ப மாவு, அந்த கொழக்கட்டை மாவு இது இருந்தால் கூட அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு நாம் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ருசிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு வா ஒரு முறை கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஒரு கெட்டியான மாவு பதத்துக்கு பிசையணும். கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து பார்த்திங்கன்னா மாவு பார்த்திங்கன்னா இந்த பக்குவத்துக்கு நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா இந்த பக்குவத்துக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நாம் இதுலேருந்து ஒரு மூணு எடுத்து நம்ம இந்த மாவில் கோட் பண்ணி அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம மூணு மூணாக விட்டு எடுத்துடலாம். முந்திரி கொத்துனாவே மூணு மூணாக தான் போடணும். நீங்கள் ரெண்டு ரெண்டாக கூட போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்தது இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா செவந்து வந்தது நம்ம இதை எடுத்துக்கலாம். எண்ணெயை வடிச்சிட்டு நல்லா சேர்த்துக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுலேயும் மூணு மூணாக போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் ரெண்டு ரெண்டாக கூட சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா கூட சிங்கிள் சிங்கிளாக கூட நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எல்லாம் நம்ம விருப்பம்தான்.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய பாரம்பரியமான முந்திரி கொத்து ரெடி ஆயிடுச்சு. இது முந்திரி கொத்து பார்த்திங்கன்னா மூணு மூணாக தான் போடுவாங்க. நம்ம தேவைப்பட்டால் ரெண்டு ரெண்டாக கூட சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. இதுக்கு முந்திரி கொத்து இன்னும் பேர் எது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது வந்து நான் தீபாவளி டைமில் அடிக்கடி செய்வாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.